நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். உன் கண்களை ஏறெடுத்து பார் என்கிற தலைப்பின் கீழே இந்த நாளில் தேவனுக்கு நேராக கண்களை ஏறெடுத்து செபித்து பழகுகிறவனுக்கு வேதத்தின் ரகசியங்கள் காண்பிக்கப்படும் என்பதாகும். தேவனுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுத்து ஜெபித்து அன்றாட பழகுகிறவனுக்கு வேதத்தின் ரகசியம் காண்பிக்கப்படும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினெட்டாம் வசனத்திலே இப்படி சொல்லி இருக்கிறது. உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். இப்ப கண்கள் எப்ப திறக்கும்? வேதத்தின் ரகசியங்களை பார்க்க வேண்டும் என்றால் கண்கள் திறக்க வேண்டும். கண்கள் எப்பொழுது திறக்கும்? ஆண்டவருடைய சமூகத்துல சென்று ஆண்டவரை நோக்கி ஏறிட்டு ஜெபிப்பதனால தேவன் அனுக்கிரகம் வைத்து கிருபையினால நம்முடைய மனக்கண்களை திறந்து போடுகிறார். அப்படி என்றால் நம்முடைய மனக்கண்கள் ஏற்கனவே இருண்டு போய் இருந்ததா? ஆம், பிசாசானவன் நம்முடைய மனக்கண்களை குருடாக்கி வைத்து விட்டான். தேவனை பார்க்க கூடாதபடிக்கு, தேவனை நோக்கி ஏறெடுத்து ஜெபிக்க கூடாதபடிக்கு, தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய நன்மைகளை நாம் காணக்கூடாதபடிக்கு, அவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கின்ற இந்த வேதத்தின் மகத்துவங்களை நாம் அறிந்து கொள்ளக்கூடாதபடிக்கு பிசாசானவன் நம் கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறார். ஆகையினால்தான் அவர் இப்படி வேண்டுதல் செய்கிறார். இவ்விதம் இந்த நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தின் ஆசிரியர் இந்த சங்கீதத்திலே பல பகுதிகளிலே இவ்விதம் ஆண்டவரை நோக்கி ஏறிட்டு பார்த்து ஜெபிப்பதை குறித்த குறிப்புகள் காணப்படுகிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பத்தில் உம்மை என் முழு இருதயத்தோடும் தேடுகிறேன் என்று இந்த பக்தன் சொல்லுகிறார். அதே மாதிரி நூற்றி பத்தொன்பது ஐம்பத்தி எட்டில் சொல்லுகிறார், முழு இருதயத்தோடும் கர்த்தாவே உம்முடைய தயவுக்காக கெஞ்சுகிறேன். இதெல்லாம் அவர் ஏறிட்டு பார்த்து ஜெபிப்பதை குறிக்கின்றது. அதே பகுதியில அறுபத்தி ரெண்டாம் வசனத்துல அவர் சொல்லுகிறார், உமது நீதியான நியாய தீர்ப்புகளின் நிமித்தம் உம்மை துதிக்கும்படியாக பாதி ராத்திரியிலே எழுந்திருப்பேன் என்று சொல்லுகிறார். பாருங்களேன், ஆண்டவரை துதிப்பதற்காக, ஆண்டவரை தேடுவதற்காக பாதி ராத்திரியிலே எழுந்திருப்பதாக இந்த தேவ மனிதன் சொல்லுகிறார். எண்பத்தி ஓராம் வசனத்தில் அவர் சொல்லும் பொழுது, உம்முடைய ரட்சிப்புக்கு விடுதலைக்கு என் ஆத்துமா தவிக்கிறது, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதிகாலையில எழும்பி கர்த்தருடைய சமூகத்துல போய் காத்திருப்பதை குறித்து அவர் சொல்லுகிறார். மேலும் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி இருபத்தி மூன்றுல சொல்லுகிறார், உமது ரட்சிப்புக்கும் உமது நீதியின் வார்த்தைகளுக்கும் காத்திருக்கிறதுனால் என் கண்கள் பூத்து போகிறது என்று சொல்லுகிறார். கண்கள் பூத்து போகிற அளவுக்கு தேவனை நோக்கி ஏறிட்டு பார்த்து ஜெபிக்கிற தேவ மனிதனாய் இருந்திருக்கிறார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி நாற்பத்தி ஐந்திலிருந்து நூற்றி நாற்பத்தி எட்டு வரையும் உள்ள வசனங்களை நான் வாசிக்கும் பொழுது, முழு இருதயத்தோடும் கூப்பிட்டேன், கர்த்தாவே என் ஜெபத்தை கேளும், உம்முடைய பிரமாணங்களை கை கொள்ளுவேன். உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை ரட்சியும், அப்பொழுது நான் உம்முடைய சாட்சிகளை காத்து கொள்ளுவேன். அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்து கொள்ளும் என்று தன்னுடைய ஜெப வாழ்க்கையை குறித்து இந்த பக்தன் எவ்வளவு அழகாக சொல்லுகிறான் பார்த்தீர்களா? நம்முடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதா? நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டு தேவனுடைய வேதத்தின் மகத்துவங்களை காண்பதற்கு இப்படி இந்த தேவ மனிதனை போல செய்கிறோமா? தொடர்ந்து நூற்றி அறுபத்தி ஒன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, கர்த்தாவே என் கூப்பிடுதல் உமது சந்நிதியில் வருவதாக. உம்முடைய நான் கூப்பிடுறது பரலோகத்துல, இங்க உம்முடைய சமூகத்துல கூப்பிடுகிறேன், பரலோகத்துல இருக்கிற உம்முடைய சன்னிதானத்துல என் சத்தம் வந்து தொனிக்க வேண்டும். நூற்றி எழுபதுல சொல்றாரு, என் விண்ணப்பம் உமது சந்நிதியில் வருவதாக என்று சொல்லுகிறார். இப்படி இவர் ஆண்டவரை நோக்கி செபிக்கிற தேவ மனிதனாய் இருந்தார். இவ்விதம் ஏறிட்டு பார்த்து ஜெபித்ததினால் அற்புதங்களை கண்டு அவருடைய கட்டளைகளிலே மகிழ்ச்சியாயிருக்கிறேன் என்று இந்த தேவ மனிதன் சொல்லுகிறார். இப்படி ஆண்டவரை ஏறெடுத்து பார்த்து ஜெபித்தது நிமித்தமாய் ஆண்டவருடைய வேதத்தின் ரகசியங்களை அவர் அறிந்து கொண்டார், அற்புதங்களை அடையாளங்களை கண்டு கொண்டார். ஆகையினாலே ஆண்டவருடைய வேதத்தின் மேலே அவர் மனமகிழ்ச்சியாய் இருந்தார். இது இந்த தேவ மனிதனுடைய ஒரு அன்றாட பழக்கமாயிருந்தது. இங்கே வேதம் என்று சொல்லப்படக்கூடிய வார்த்தை சட்டம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தோரா என்பதாகும். இந்த தோரா என்றால் ஐந்தாகமத்தை குறிக்கிறது. ஆதி ஆகமத்திலிருந்து உபாகமம் வரை உள்ள ஐந்து புத்தகங்களை குறிக்கிறது. கர்த்தரின் கட்டளைகளை பின்பற்றி விசுவாசித்து நடந்தால் அதிசயங்களை காண முடியும். ஆண்டவர் இஸ்ராயேல் மக்களுக்கு சீனாய் மலையில் வைத்து இந்த பத்து கட்டளைகளை கொடுத்தார். ஏன் அதை அவர் கொடுத்தார் என்றால், ஆதாம் ஏவாளுக்கு தேவன் ஜீவ கட்டளையை ஏதேனுக்குள் வைத்து கொடுத்தார். அந்த ஜீவ கட்டளை எதுவெனில், எல்லா மரங்களின் கனிகளையும் நீ சாப்பிடலாம், தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை சாப்பிடக்கூடாது, அப்படி நீங்கள் சாப்பிட்டால் செத்து போவீர்கள் என்று ஆண்டவர் மூன்று கட்டளையை, ஜீவ கட்டளையை கொடுத்தார். ஆண்டவருடைய கட்டளைகளை தள்ளிவிட்டு பாம்பின் கட்டளைகளை ஏற்றுக்கொண்டதுனால தேவனுடைய வார்த்தைகளின் மகத்துவங்கள் அவர்களுக்கு கிடைக்காமல் போய் கண்கள் இருண்டு போனது. அதுக்கு பிற்பாடு தேவன் இஸ்ராயேல் மக்களை தெரிந்தெடுத்து அவர்களுடைய மனக்கண்களை திறந்து தேவனுடைய மகத்துவங்களை காணவும் தேவனுடைய கட்டளைகளை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளவும் மோசேயை தேவன் பயன்படுத்தினார். மோசேயின் மூலமாய் இஸ்ராயேல் மக்களுக்கு அந்த நீதி கட்டளை கொடுக்கப்பட்டது. அந்த கட்டளைகளை அவர்கள் பின்பற்றி நடந்ததினாலே அவருடைய வேதத்தின் மகத்துவங்களை அவர்கள் கண்டார்கள். அதுக்கு பிற்பாடு தேவன் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் ரட்சிப்பதற்காக தம்முடைய குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்தில் அனுப்பி அன்பின் கட்டளையை கொடுத்தார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் நீ அன்பு கூற வேண்டும் என்று சொன்னார். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று சொன்னார். அதோடு ஏராளமான கட்டளைகளை கொடுத்தார். அது அன்பின் கட்டளைகளாய் இருந்தது. அந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வேதத்தின் ரகசியங்களை, அற்புதங்களை, அடையாளங்களை அவர்கள் காண முடியும்.
இயேசு கிறிஸ்து இந்த இந்த சங்கீதம் நூற்றி பத்தொன்பதுல பேசியது போல இயேசு கிறிஸ்துவும் பேசியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அன்பின் கட்டளைகளை பின்பற்றும் போது அவங்களுடைய வாழ்க்கையிலே மார்க் பதினாறு பதினேழுல வாசிக்கிறோம், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாசைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். இப்படிப்பட்ட அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் காண முடியும். இதுதான் ரகசியம், வேதத்தின் ரகசியம், சுவிசேஷத்தின் ரகசியம். வேதத்தின் ரகசியம், சுவிசேஷத்தின் ரகசியம். வேதத்தின் ரகசியம் என்பது அங்கேயும் அடையாளங்களும் அற்புதங்களும் வைக்கப்பட்டது, மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது. சுவிசேஷத்தின் ரகசியம் என்பது இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கொடுக்கப்பட்டது. அவருடைய சுவிசேஷத்தின் கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அற்புதங்களும் அடையாளங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாகிறது. இந்த சுவிசேஷத்தின் ஒளி எவரில் பிரகாசிக்கிறதோ அங்கே இருள் நீங்கி அற்புதங்களும் அடையாளங்களும் உண்டாகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இரண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்கும் ஆறும் வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்குள் பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கி வைத்திருக்கிறார். ஆகையினாலே சுவிசேஷத்தின் ரகசியங்கள் வாழ்க்கையிலே உண்டாவதில்லை. ஆறாம் வசனம் சொல்லுகிறது, இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் ஆவியாகிய அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களில் பிரகாசித்தார். அவர் பவுல் சொல்லுகிறார், கொரிந்து சபையாரே, எங்களுக்குள் அந்த சுவிசேஷத்தின் ஒளி பிரகாசித்து நாங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் கண்டு அதிசயங்களை கண்டு தேவனுடைய ரகசியங்களை கண்டு உங்களுக்கு அறிவிக்கிறோம். இது நிமித்தம் இவ்வித அற்புத அடையாளங்கள் காணும் கண்கள் உண்டாக வேண்டும் என்று பவுல் எபேசு சபையாருக்கு எழுதும் பொழுது ஒரு ஜெபத்தை அவர் அழகாக செய்கிறார். இந்த ஜெபத்தை நாமும் செய்ய வேண்டும். சுவிசேஷத்தின் ஒளி யாருடைய இருதயங்களில் பிரகாசிக்காமல் அவர்கள் மனம் இருண்டு போய் வேதத்தின் ரகசியங்களை காணக்கூடாமல் அவர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்காய் நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பதினேழுல இருந்து பத்தொன்பது. தம்முடைய கர்த்தராகி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும், தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும், பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும், தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகாமேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறோம் என்று பவுல் வேண்டுதல் பண்ணுகிறார். இந்த வேதத்தின் ரகசியம் என்ன என்பதை ஒரே ஒரு வசனத்தை உங்கள் முன் காண்பிக்கின்றேன். ஏசாயா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டும் பத்தொன்பது வசனங்களை நான் வாசிக்கிறேன். இப்படி ஆண்டவருடைய வேதத்தின் ரகசியங்களை காணும் உங்கள் கண்கள் திறந்ததானால் அக்காலத்திலே செவிடர் புஸ்தகத்தின் வசனங்களை கேட்பார்கள். குருடரின் கண்கள் இருளுக்கும் அந்தகாரத்துக்கு நீங்களாகி பார்வையடையும். சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ராயேலரின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை சோத்தரிக்கிறோம். ஜீவ கட்டளை, நீதி கட்டளை, அன்பின் கட்டளைகளை கொடுத்து அவைகளினுடைய ரகசியங்களை நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாய் இருண்டு போன எங்கள் இருதயங்களை பிரகாசிப்பிக்க பண்ணும்படியாக இயேசு கிறிஸ்துவனுடைய முகத்தில் இருக்கின்ற அறிவாகிய ஒளி எங்கள் இருதயங்களிலே பிரகாசிக்கின்றது ஆண்டவரே. இதற்காக நாங்கள் எப்பொழுது உம்மை நோக்கி ஏறெடுத்து ஜெபிக்கிற ஜெபத்தை நாங்கள் குறைவின்றி நிறைவாய் பரிபூர்ணமாய் செய்ய வேண்டும் என்று அன்றாட நாங்கள் போதிக்கப்படுகின்றோம். இந்த வஸ் வார்த்தைகளை கேட்டும் கூட இன்னும் கர்த்தருடைய சமூகத்துக்கு சென்று ஜெபிக்க இயலாது சோர்ந்து போயிருக்கிற மக்களுடைய உள்ளங்களை கர்த்தர் ஆண்டவரை அனல் கொள்ள செய்யும்படியாய் வேண்டுகிறேன். நீர் அப்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.